அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் டிக்கா ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் வந்து சால்ட், அதுக்கப்புறமா ட்ரை மேங்கோ பவுடர், ஆம்ச்சூர் பொ பொடின்னு சொல்லுவோம் அது, அதுக்கப்புறமா kasuri methi, red chilli powder, chaat masala. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இது கூட நான் கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பன்னீர் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே இது வந்து மேரினேட் பண்ணி வச்சுருங்க. இதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். நான் வந்து கிரில் பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் நான் வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிட்டு இது வந்து மேரினேட் பண்ண பன்னீர் இருக்கு இல்லையா, இந்த பன்னீர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இதில் டோட்டலாக ஆட் பண்ணிக்கிட்டு இது நல்லா வந்து இந்த ஆயிலே நல்லா வந்து இது ட்ரை ஆகிற வரைக்கும், நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மசாலாலாம் நல்லா வந்து குக் ஆகணும். இது வந்து நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும் பன்னீருக்குள்ளே. பாருங்கள், எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் இப்போது சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்டார்டரில் ஸ்டார்டர் ரெசிபியாகவும் இது சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் பசங்களுக்கு கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸாக நீங்கள் ஸ்நாக்ஸ் கூடவே நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். பன்னீரில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குதுன்னு தெரியும். நீங்கள் வந்து கெச்சப் கூட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.